சொன்னால் நம்மோடு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவரும் யூடியூபருமாகவும் இருக்கிற Sattai Durai Murugan இணைந்திருக்கிறார். வணக்கம். இன்றைக்கு Savukku Shankar வீட்டில் ஒரு அத்துமீறல் நடந்திருக்கு. இதுபோல் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் ஒரு ஊழல் முறைகேடுகளை அல்லது இந்த அரசனுடைய மெத்தன போக்கையோ அல்லது அரசனுடைய இயலாமையோ சுட்டி காட்டுகின்ற செயற்பாட்டாளர்கள் மீது நடவடிக்கை என்பது அல்லது அது ஒரு மிரட்டல் என்பது நடந்து கொண்டிருக்கு. உங்கள் பார்வை?
வணக்கம். என்னுடைய வழக்குல வந்து உச்சநீதிமன்றத்துக்கு நான் வந்து ஒரு பிணைக்காக போயிருந்தேன். அப்போ உச்சநீதிமன்றம் வந்து தமிழ்நாடு அரசை நோக்கி ஒரு கேள்வி கேட்டது. தமிழ்நாட்டுல பேசக்கூடிய யூடியூபர்கள் எல்லாத்தையும் சிறையில் போட்டால் சிறையில் அடைப்பதற்கு உங்ககிட்ட சிறையில போதிய இடம் இருக்கா அப்படிங்கிற கேள்வியை வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் கேட்டிருந்தாங்க. சவுக்கு சங்கருடைய வழக்கிலையும் உச்சநீதிமன்றம் அதே கேள்வியை தான் தமிழ்நாடு அரசை நோக்கி எழுப்பியது. நாங்க தொடர்ச்சியா நிவாரணம் கொடுத்து கொடுத்து சவுக்கு சங்கரை வெளியே விடுறோம், நீங்க மீண்டும் மீண்டும் கைது பண்ணி போடுறீங்க. ஒருவேளை இந்த முறை குண்டர் சட்டத்தை உடைக்கவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு குறித்து நாங்கள் கடுமையாக பேச வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட சவுக்கு சங்கருக்கு ஒரு காணொலிக்கே கிட்டத்தட்ட பதினேழு வழக்குகளை போட்டாங்க, ரெண்டு முறை குண்டர் சட்டம் போட்டாங்க, தொடர்ச்சியா அவரை சிறைப்படுத்தினாங்க. இப்ப சிறைப்படுத்தியது போதாது என்று அவருக்கு வீட்டுக்கு போய் திட்டமிட்டு அவமானப்படுத்த நினைப்பதெல்லாம் வந்து ஒரு அராஜகத்துடைய உச்சமாக பாக்குறோம். நாலாண்டு ஆட்சி அது நாரி போன இந்த சவுக்கு சங்கர் வீட்டுல இருக்கிற அந்த மலமே சாட்சிங்கிறது தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் முகநூல் நேரலையில ஒட்டுமொத்தமா ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து சவுக்கு சங்கர் வீட்டை முற்றுகையிட்டு அந்த பெண் அந்த தாயார்ட்ட வந்து ஆபாசமா பேசி அருவருக்கத்தக்க வகையில பேசி மூணு வாளியில கொண்டு போன சாக்கடையும் மலமும் கலந்த அந்த நீரை வந்து வீட்டுல தெளிச்சு பண்றாங்க. தமிழ்நாட்டுடைய காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நீங்க சாதாரணமா திருச்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைவர் பிரபாகரன் குறித்து ஒருத்தர் பேசிட்டாருங்கிறதுக்காக அவர் கடையில நாங்க ஒரு தலை தலைவருடைய புத்தகத்தை கொடுக்க போனதுக்கு என் மீது வழக்கு போட்டு தமிழ்நாடு காவல்துறை சிறைப்படுத்தியது. ஒருத்தர் கடையில போய் நின்னதே தப்பு, அதுக்கு வந்து கொலை மிரட்டல், five nought six part two அப்படின்னு சொல்லி பல்வேறு பிரிவுகள்ல ஐந்து பிரிவுகளை வழக்கு போட்டு ஐம்பத்தெட்டு நாட்கள் சிறைப்படுத்தினாங்க. ஒருத்தர் கடைக்கு போறதே தப்புன்னா ஒருத்தர் வீட்டுக்கு போய் கதவை உடைச்சு ஆபாசமா பேசி மலத்தை தெளிச்சு வீட்டு முன்னாடி அராஜகம் பண்ணி, அப்ப நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? தமிழ்நாட்டு அரசு குறித்தோ திமுக குறித்தோ இல்ல தமிழ்நாடு கூட்டணி கட்சி தலைவர்கள் குறித்தோ யாரு பேசினாலும் நாங்க இந்த மாதிரி செய்வோம். இதுக்கு முழுக்க முழுக்க பின்னணியில வந்து செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் செல்வ பெருந்தகை இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை திரு Savukku Shankar வச்சிருக்காரு. ஏன்னா போன நபர்கள் எல்லாருமே சென்னை புளியந்தோப்பை சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகரா இருக்காங்க. வாணிஸ்ரீ ஜெயக்குமாரா இருக்கட்டும், ஜே சி ராகவன், அதே போல வந்து எழுபத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலர் சுமதி புத்தநேசனுடைய கணவர் புத்தநேசன் போயிருக்காரு. முழுக்க காங்கிரஸ்காரங்க, திமுக கூட்டணி கட்சி. சவுக்கு சங்கர் இந்த வீடு வந்து யாருக்குமே தெரியாது, காவல்துறை வந்து எப்படியோ ஸ்மெல் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. அப்ப காவல்துறையினுடைய பார்வையில ஒரு மலம் கலக்கிற நிகழ்ச்சி என்பது ஒரு ஒரு செயல் என்பது ஒரு அருவருக்கத்தக்கது, ஒரு அநாகரிகமற்றது, ஒரு அயோக்கியத்தனமான செயல். அப்ப யாருக்குமே பாதி பாதுகாப்பு இல்லைங்கிற நிலைமையை தான் நம்ம இதுல இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல சாதாரணமா ஒரு மீன் போட்டா தர்மபுரில இருந்து வந்து காவல்துறை ஒரு பாம்பு போட்ட மாதிரி கைது பண்ணிட்டு போகுது. ஒரு ட்விட்டர்ல, எக்ஸ்தலத்துல, ஒரு பேஸ்புக்ல, யூடியூப்ல எந்த கருத்தையும் பதிவு பண்ண முடியல. இதே போல அதிமுக ஆட்சியிலையும் வந்து நாங்கள் பேசியிருக்கிறோம். அதிமுக ஆட்சினா நல்ல ஆட்சின்னு சொல்ல வரல, ஆனா அதிமுக ஆட்சி நாங்க பேசியிருக்கிறோம். இதே மாதிரி நானும் வீடியோ போட்டிருக்கிறேன், பரிதாபங்கள் வீடியோ போட்டாங்க, பிளாக் ஷீப்ல வீடியோ போட்டாங்க, ஸ்மைல் சேட்டை வீடியோ போட்டாங்க, கோவை நக்லைட்ஸ் டீம்ல வீடியோ போட்டாங்க. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் ஸ்டாலின் போல உருவம் போட்டுக்கொண்டு ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ண முடியுமா? ஒரு சர்க்காஸ்டிக்கா பேச முடியுமா? அப்ப கருத்து சுதந்திரம் என்பது இங்க துளியளவும் இல்லை என்பதுதான் இந்த செயல் காட்டுது. நீங்க ஒரு துப்புரவு தொழிலாளர்களை வந்து சவுக்கு சங்கர் விமர்சனம் பண்ணிட்டாரு, இல்ல அவதூறே பரப்பிட்டாரு வச்சுக்கோங்க, அவதூறே பரப்பிட்டாரு, புகார் கொடுங்க, இல்ல புகார் நடவடிக்கை இல்ல உச்ச உயர்நீதிமன்றம் போங்க, இல்ல சவுக்கு சங்கரை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. யாரும் கண்டிக்க தப்பு தப்பு சொல்லலையே. சவுக்கு சங்கர் பேசியதற்கு நீங்க வந்து எதிர்வினை ஆற்றுவீங்கன்னா மலத்தை கலைச்சு ஊத்துவதான் எதிர்வினையா? நான் மலத்தை கலைச்சு ஊத்துறவங்களை விட காவல்துறையை தான் குற்றம் சாட்டுறேன். ஒரு துண்டறிக்கை கொடுப்பதே தவறுன்னு சொல்ற காவல்துறை, காவல்துறையின் அனுமதி இல்லாமல் துண்டறிக்கை கொடுக்கூடாதுன்னு சொல்ற காவல்துறை, இங்க காவல்துறையின் அனுமதி இல்லாம மூணு மணி நேரம் சவுக்கு சங்கர் வீட்டை முற்றுகையிட்டு ஆபாச வார்த்தை, வாயில சொல்ல முடியாத வார்த்தையை பேசுறாங்களே, காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, காவல்துறையின் பொற்காலம் இதுன்றாங்க. இதுதான் பொற்காலமா? எந்த கொம்பனும் குறை சொல்லாத முடியாது ஆட்சின்னு சொல்றீங்களே, இதுதான் உங்களுக்கு எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா? டாஸ்மாக்ல ஊழல், டாஸ்மாக்ல கூட ஊழல் பண்ணிட்டு போங்க, சரி பரவாயில்ல. ரேஷன் கடையில ஊழல் பரவாயில்லங்க, கனிம வளத்துல ஊழல் பரவாயில்ல. ஏங்க கேவலமா கழிவறையில ஊழல் பண்ணுவீங்க? மூணு ரூபா பதினாலு காசுக்கு சுத்தப்படுத்த வேண்டிய ஒரு கழிவறைய முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு சுத்தப்படுத்துவதாக தனியாட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தின்படி ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குதுங்கிற குற்றச்சாட்டை நாம வைக்கல, ஆட்சியில தகவல் எடுத்து பிரபலமான பத்திரிகைகள் இதை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியால வெளியே வந்திருக்குது. தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் ஒருமித்த குரலோடு டாஸ்மாக் இந்த கழிவறை ஊழல் குறித்து பேசுறாங்க. சவுக்கு சங்கர் மட்டும் பேசல. அப்ப சவுக்கு சங்கரை மட்டும் ஏன் குறி வைக்கிறீங்க? சவுக்கு சங்கர் இந்த ஊழலோடு சேர்த்து இன்னொரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கிறது, தொடர்பு இருப்பதனாலதான் அவசர அவசரமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு செல்வ பெருந்தகை இதுல காப்பாற்றப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை காவல்துறை அதிகாரி சவுக்கு சங்கர் சொன்னதாக அவர் ஒரு செய்தியை வெளியிடுறாரு. சரி, அந்த செய்தியின் பின்னால உண்மைத்தன்மை இல்லைன்னா செல்வ பெருந்தகை அவர்களோ இல்ல காங்கிரஸை சார்ந்த வழக்கறிஞர்களோ புகார் கொடுத்திருக்கலாம். ஆனா துப்புரவு தொழிலாளர்கள் போர்வையில காங்கிரஸ் கட்சிக்காரங்களை அனுப்பிச்சு நீங்கள் அவரை அவமானப்படுத்துவீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு எதிரானது. மரியாதைக்குரிய திருச்சியினுடைய எஸ்பியா இருந்த இன்னைக்கு டிஐஜியாக மாறிக்கிற வருண்குமாரனுடைய மனைவி குறித்து பேக்கடியில முகநூல்ல எழுதுறதுக்காக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, இப்படித்தான் ஒரு பெண் அதிகாரி எழுதிங்களான்னு சொல்லி காங்கிரஸை சார்ந்த கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அக்கா ஜோதிமணி கண்டிச்சாங்க. அதே போல அக்கா கனிமொழி அவர்களும் கண்டிச்சாங்க, தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. சவுக்கு சங்கருடைய தாயார் பெண் இல்லையா? உங்களை எதிர்த்து பேசுற நபருடைய தாயாரா இருந்தா அந்த பெண்ணை வந்து ஆபாசமா அருவருக்கத்தக்க பேசலாமா? அது ஒரு தைரியமான பெண்ணா இருக்க போய் அதை எதிர்கொண்டுட்டாங்க. இல்ல மத்த பெண்ணா இருந்தா இன்னைக்கு அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி வேற ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா யாருங்க பொறுப்பு இருக்கிறது? ஒரு வீட்டுக்குள்ள போய் ஒரு பெண்ணு முன்னாடி இப்படி ஆபாசத்தை காட்டுறதுதான் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய நாகரிக அரசியலா? இதைத்தான் காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு சொல்ல விரும்புதா? இது அப்பட்டமான அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தை நாம் கண்டிக்கிறோம்.
நன்றி நன்றி. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு துரைமுருகன்.